ஆளும் பழனிசாமி சத்குருநாதரையா. கேளும் வரம் தருவார், கேளாததை அள்ளி அள்ளி தருவார். கேளும் வரம் தருவார், கேளாததை அள்ளி அள்ளி தருவார். சத்திய தெய்வம் ஐயா பழனிசாமி சத்திய தெய்வம் ஐயா. கலியுகம் தன்னில் தானே கவலைகள் தீர்த்திட வந்தவராம். குறைகளை தீர்த்திடுவார், குற்றங்களை அன்றாடும் போக்கிடுவார். கவலைப்பட வேண்டாம், நம் கவலை தீர்த்திட வந்திடுவார். கண்ணீரை துடைக்க வருவார், கலங்காத இருக்க வேண்டும் ஐயா. உப்பு தின்னு புட்டுதான் தண்ணிய குடித்தவர் யாரும் அப்பா. உங்குளம் காத்திடவே பழனிசாமி சத்திய தெய்வம் அப்பா. மன்றாடி கேட்டாலே மகராசன் ஓடோடி வந்திடுவார். தந்தைக்கும் தந்தையாக தாய்க்கும் தாயாக வந்திடுவார். பழனிசாமி பூமி இது யாருக்கும் சொந்தமில்லை. பழனிசாமி பூமி இது யாருக்கும் சொந்தமில்லை. ஆறடி குச்சிக்குள்ளே சத்குரு குடிகொண்டு இருக்காரப்பா. ஆறடி குச்சிக்குள்ளே பழனிசாமி குடிகொண்டு இருக்காரப்பா. ஜக்கம்மா தோட்டத்திலே கிணத்த பார்த்து தெரிஞ்சுக்கையா. ஜக்கம்மா தோட்டத்திலே கிணத்த பார்த்து தெரிஞ்சுக்கையா. நம் குரு இருக்கையிலே கவலைகளை தூர எறிந்திடையா. நம் குரு இருக்கையிலே உன் கவலை தூர எறிந்திடையா. சிக்கென்று பிடித்திடுங்க சத்குருவின் பாதத்தை தானும் ஐயா. சிக்கென்று பிடித்திடுங்க நம் சத்குரு பாதத்தை தானுங்கய்யா. சங்கடம் தீர்த்திடவே நம் சத்குரு ஓடோடி வருவார் ஐயா. யாரும் இல்லை என்று ஒரு நாளும் கவலைப்பட வேண்டாம். யாரும் இல்லை என்று ஒரு நாளும் கவலைப்பட வேண்டாம். ஐயனே என்று சொன்னால் அருளோடி ஓடோடி வருவாரப்பா. ஐயனே என்று சொன்னால் அருளோடு ஓடோடி வருவாரப்பா. கலியுகம் தன்னில் தானே கடப்பதற்கு குருவும் அருள்வாரே. இக்கலியுகம் கண்டெடுத்த சர்வ வல்ல ரூபனும் தானும் ஐயா. பழனிசாமி சாமி உங்கள் திருவடி சரணம் ஐயா. பழனிசாமி சாமி உங்கள் திருவடி சரணம் ஐயா. சரணாகதி அடைந்தால் சர்வமும் அள்ளி தருவாரப்பா. நீ சரணாகதி அடைந்தால் சர்வமும் அள்ளி தருவாரப்பா. குருவே சரணம். குருவே சரணம். குருவே சரணம் சரணம். குருவே சரணம். குருவே சரணம். குருவே சரணம். அப்படியே எல்லாம் உட்காருங்க சாமி.